அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் Tamil Nadu municipal administration and water supply department சம்மந்தமான பல முக்கியமான வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் இந்த தேர்வுக்கான டிப்ளமோ தேர்வுகளும் பிஇ தகுதிக்கு உண்டான தேர்வும் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த வாரமும் ஒரு தேர்வு இருக்குது. இந்த 3 தேர்வு முடிஞ்ச பிறகு தான் அவங்க அடுத்த ப்ராக்ரஸை வந்து அவங்க கன்டினியூ பண்ணுவாங்க. அதில் எல்லோரும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க பெரும்பாலான பேர் நம்மகிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, முக்கியமான ஒரு 3 கேள்வி கேட்டிருக்காங்க. அஃபீஷியல் ஆன்சர் கீ அது எப்போ வெளிவரும்? செகண்ட் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்த TNMAWSயோடைய கட் ஆஃப் அது என்ன இருக்கும், எவ்வளவு மார்க் எடுத்தால் இந்த போஸ்டிங் கிடைக்கும், அது அந்த கேள்வியும். 3 என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதனுடைய வேக்கன்சி வந்து எந்த மாதிரி இவங்க பிரிச்சிருக்காங்க, டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சியோடைய அதில் சில டவுட் கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா, அஃபீஷியல் ஆன்சர் கீங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஎன்பிஎஸ்சி மாதிரி இவங்க கொஸ்டின் பேப்பரில் மார்க் பண்ணி ஸ்கேன் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியாது. அப்படி பண்ணால் நல்லது. ஆனால் இதுக்கு நடந்த ப்ரீவியஸ் எக்ஸாம்லாம் அந்த கொஸ்டின் நம்பர் போட்டு அந்த ஆப்ஷன் என்ன சரியான ஆன்சரோ ஆப்ஷன் ஏ, அப்புறம் 2க்கு டி அந்த மாதிரி தான் போடுவாங்க. அது ஒருவேளை இந்த எக்ஸாம், இந்த கடைசி எக்ஸாம் முடிஞ்ச பிறகு கூட 3க்கும் சேர்த்து மொத்தமாக கூட அவங்க வந்து அப்லோடு பண்ணலாம். கண்டிப்பாக அஃபீஷியல் ஆன்சர் கீ வெளியிடுவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போயே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சென்டர்லாம் வந்து அவங்களே ஆன்சர் கீ போட்டிருப்பாங்க. அதுவே நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு தோராயமாக அதை தாண்டி அது தப்பாக வாய்ப்பு இல்லை. ஆனால் அவங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ ஆன்சர் கீக்கு நீ அதை வச்சுக்கிடலாம். செகண்ட் என்ன அப்படின்னா, இந்த எவ்வளவு மார்க்குள்ளே வாங்கினா இந்த போஸ்டிங் கிடைக்கும், கட் ஆஃப். உண்மையை சொல்லணும்னா நம்ம அந்த கட் ஆஃப்ங்கிறத நம்மளாக சொல்ல முடியாது, நம்ம அதைத்தான் அப்புறம் சொல்லுவோம். அப்போ நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து எவ்வளோ மார்க்குள்ளே வாங்கினா எலிஜிபிள் அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய TNMAWSல அந்த நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப்பில் பேஜ் நம்பர் 25 பார்த்தீங்கன்னா ஒரு இது போட்டிருப்பாங்க. Scheme of examination, written examination, objective type, degree standard. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிஇ லெவலில் உள்ள எக்ஸாமுக்கு பேப்பர் 1, அந்த பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா 300 மார்க் நம்ம வாங்கி ஆகணும். 300 மார்க்கு மொத்த எக்ஸாமு. அந்த 300 மார்க்கில் SC, SCA, ST, MBC, BC, BC Muslims இவங்க எல்லாரும் 153 மார்க்கு வாங்கினா போதுமானது. அப்போ இதை தாண்டி உள்ள மற்ற பிரிவினர் அவங்க 204 மார்க் வாங்கி ஆகணும். அப்போ இந்த மார்க் உள்ளே வாங்கினா நமக்கு வேலை கிடைக்குமானா? இது அப்படி கிடையாது. ஏன்னா இதைத்தான் எல்லாருமே என்கிட்ட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் வாட்ஸ்அப்பில் அதெல்லாம் கேட்டிருக்காங்க. இது வந்து தோராயமாக இது வந்து இந்த மார்க்கு இருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறது. இந்த மார்க்கை விட அதிகமாக எவ்வளோ வாங்கினாலும் அவங்களுக்கு தான் கட் ஆஃப் வரும். 153ங்கிறது இந்த மார்க்குங்கிறது அவங்க ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய மார்க்கு. ஆனால் எக்ஸாம் எழுதுகிறவங்க இதை விட அதிகமாக என்ன பண்ணுவாங்க, மார்க் வாங்குவாங்க, ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அப்படிங்கும்போது அதிலேருந்து தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ கட் ஆஃப் வந்து நம்ம வந்து ப்ரிடிக்ஷன் பண்ண முடியாது. இது வந்து கட் ஆஃப் கிடையாது, இது வந்து அவங்க சொல்லக்கூடிய ஒரு லிமிட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த எக்ஸாம் TNMAWS exam result வந்துச்சு அப்படின்னா அதில் யாருக்கு ஹையஸ்ட் மார்க்கோ அதுதான் கட் ஆஃப். அதிலிருந்து அந்தந்த வேக்கண்ட் வந்து வரும். ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் அதிகமான மார்க் யார் வாங்குறாங்களோ அதுதான் கட் ஆஃப். அதிலிருந்து அந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கண்ட் இருக்கோ அதை போட்டே வருவாங்க, அவ்வளோதான். அப்போ அந்த போட்டே வரும்போது வேக்கண்ட் எங்கே ஃபில் ஆகுதோ முடிஞ்சு போச்சு. அப்படிங்கும்போது கட் ஆஃபுங்கிறது அவங்க வாங்கக்கூடிய மார்க்கை வச்சு தான் நிர்ணயம் பண்ணுவாங்க. இன்னும் OMR சீட்டே வேல்யூ பண்ணாங்களா என்னன்னு தெரியாது. அதுக்குள்ளே கட் ஆஃப் வந்து இவ்வளோ இருந்தால் போதும் அவ்வளோ இருந்தால் போதும்னு சொல்கிறதுல எந்த விதமான லாஜிக்கும் கிடையாது. டிஎன்பிஎஸ்சியும் சரி, எந்த எக்ஸாமும் டிஎன்பிஎஸ்சியோ டிஆர்பியோ TNMAWSஓ எந்த எக்ஸாம் இருந்தாலும் ப்ரீவியஸ் எக்ஸாமோட கட் ஆஃபை கம்பேர் பண்ணுறது தப்பு. ஏன்னா அது அந்த எக்ஸாம் எழுதும் போது அதில் யார் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கினா அந்த காம்படிஷன்லாம் வேறு. இந்த எக்ஸாமுக்கு அதை கம்பேர் பண்ணவே கூடாதுன்னு தான் நம்ம இது வரைக்கும் கட் ஆஃப் பற்றி எந்த வீடியோவும் போடுறதே இல்லை. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா பேப்பர் 2. இந்த பேப்பர் 2வில் ரெண்டு இருக்குது, part A part B. Paper 1 வந்து நம்ம டிபார்ட்மெண்ட் பேப்பரு. பேப்பர் 2 வந்து பேப்பர் 2வில் பார்ட் ஏ வந்து தமிழ் எக்ஸாம் உங்களுக்கு தெரியும். பார்ட் பி வந்து நம்மளுடைய general studies, general knowledge, aptitude and mental ability. இந்த இதில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தமிழில் 180 மார்க்கு, மேக்ஸிமம் மார்க் 180. 180 மார்க்கில் நம்ம மினிமம் 60 மார்க் நம்ம வாங்கி ஆகணும், 60 மார்க் நம்ம வாங்கி ஆகணும். ஸோ 180ல் 40% மார்க் நம்ம வாங்கி ஆகணும். ஸோ 40%ங்கும் போது 60 மார்க்கு நீங்கள் வாங்கி ஆகணும். அப்புறம் பார்ட் பியில் 150 மார்க்கு, நீங்கள் அதில் எவ்வளோ வாங்கினாலும் உங்களுக்கு ஓகே தான். இப்போ என்ன அப்படின்னா நான் வந்து பேப்பர் 1ல் நான் வந்து 300 மார்க்குக்கு நான் 280 வாங்கினாலும் 290 வாங்கினாலும், அதே மாதிரி பேப்பர் 2வில் நான் பார்ட் பியில் 180 மார்க்குக்கு 140 வாங்கினாலும், இந்த பேப்பர் 2வில் தமிழ் எக்ஸாம் பேப்பர் 2வில் பார்ட் ஏல 180 மார்க்கு நான் 60 மார்க்கு வாங்கியே ஆகணும். நான் அப்படி 60 மார்க்கு வாங்காமல் நான் 50 மார்க்கு 15 மார்க் அப்படி வாங்கினேன்னா என்னுடைய பேப்பரை அவங்க வேல்யூ பண்ண மாட்டாங்க. இதுதான் உண்மை. புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்போ நான் வந்து டிபார்ட்மெண்ட் எக்ஸாமில் அதிக மார்க் வாங்கினாலும், ஜென்ரல் ஸ்டடீஸு, ஜிகே, ஆப்டிடியூடில் அதிக மார்க் வாங்கியிருந்தாலும், நான் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நான் வந்து பாஸ் ஆகலை, போதுமான மார்க் வாங்கலை அப்படின்னா நம்மளுடைய பேப்பரை, நம்மளுடைய இதை வந்து அவங்க திருத்தவே மாட்டாங்க, கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இதுதான் வந்து இது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது போக இன்டர்வியூக்கு மொத்தம் 60 மார்க் இருக்குது. அப்போ 60 மார்க்குங்கிறது என்னது அப்படின்னா, அந்த 60 மார்க்குங்கிறது ஒன்லி ஃபார் நம்ம இந்த எக்ஸாம் பாஸ் ஆன பிறகு இன்டர்வியூக்கு யாரை கூப்பிட்றாங்களோ அவங்களுக்கு அந்த 60 மார்க்கு. அந்த 60 மார்க்கில் அவங்க இன்டர்வியூ ஹாலில் உள்ளவங்க நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸு, நம்மளுடைய சப்ஜெக்ட் நாலேஜு, நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸு, அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு நம்ம எந்த மாதிரி நம்ம ரிப்ளை பண்ணுறோம், அதெல்லாம் வந்து அவங்க போடுவாங்க. அட்டண்டன்ஸ்க்காக பிரிப்பாங்க. அட்டண்டன்ஸுக்கு, அப்புறம் நம்மளோட அட்டிடியூடுக்கு, நம்மளுடைய அப்ரோச்சுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மார்க்கு பிரித்து போடுவாங்க. இதுதான் இன்டர்வியூக்கு. ஸோ மேக்ஸிமம் மார்க் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா 510 போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, மேக்ஸிமம் மார்க் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1க்கு 300, பேப்பர் 2க்கு ஓவராலாக 300, இன்டர்வியூ மார்க் 60, மொத்தம் எவ்வளோ வரணும் உங்களுக்கு தெரியும். 300, இது ஒரு 300, 600, 660 வரணும். ஆனால் அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா மேக்ஸிமம் மார்க்குன்னு அந்த பேப்பர் 2வில் பார்ட் ஏவில் 180 மார்க் இருக்கு இல்லையா, 180மே அவங்க என்ன பண்ணலை, கன்சிடர் பண்ணலை. அவங்க 60 மார்க்கை தான் கன்சிடர் பண்ணுறாங்க. அப்போ பேப்பர் 1ல் வந்து 300 மார்க்கு, பேப்பர் 2வில் பார்ட் ஏவில் 60 மார்க். 150 இருந்தாலும் 60 தான் நமக்கு எலிஜிபிள். அது வாங்கினா அதுக்கு மேலே அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. 60ங்கிறது உங்களுக்கு குவாலிஃபை ஆன மார்க்கு தான். அப்போ பேப்பர் 1ல் 300, பேப்பர் 2வில் பார்ட் ஏ தமிழ் வழியில் 60, பார்ட் பியில் 180, இன்டர்வியூக்கு 60, மொத்தம் 510 மார்க் நம்ம வந்து பெர்ஃபார்ம் நம்ம எழுதக்கூடிய மேக்ஸிமம் மார்க்கு. இதில் நாம் வந்து எவ்வளோ மார்க்கு வாங்குகிறோமோ அதை பொறுத்து தான் அவங்க நம்மளை இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. ஸோ இவங்க போட்டிருக்கக்கூடிய இந்த லிமிட் வந்து நம்ம இதுதான் வரும் மினிமம் குவாலிஃபை மார்க், இது எடுத்தால் போதுங்கிறது கிடையாது. உண்மையானது வந்து அங்கே வேறு மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் டிப்ளமோவுக்கு.
டிப்ளமோக்கு உங்களுக்கு தெரியும், சேம் அதே தான். அதே வந்து பேப்பர் 1க்கு 300 மார்க்கு, 183 மார்க் எடுத்தால் SC, SCA, ST, MBC, BC, BC முஸ்லீமுக்கு போதுமானது. மற்றவங்களுக்கு 204 மார்க் வாங்கணும். அதே மாதிரி பேப்பர் 2வில் தமிழ் எக்ஸாமுக்கு 180 மார்க்கு, 60 மார்க் நம்ம வாங்கி ஆகணும். அப்புறம் பேப்பர் 2வில் பார்த்தேன், பேப்பர் 2வில் பார்ட் பி பார்த்தீங்கன்னா general studies, general knowledge, aptitude, mental ability, அதில் 150 மார்க்கு. அதே மாதிரி 510 மார்க்கு. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமானது. ஸோ டிப்ளமோவாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிஇயாக இருந்தாலும் சரி, மொத்தமாக நீங்கள் வந்து பேப்பர் 1ல் நீங்கள் அதிகமான மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணால் தான். 300 மார்க் இருக்குது, நீங்கள் எவ்வளோவுக்கு எவ்வளோ நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதுவும் பேப்பர் 2வில் பார்ட் பியில் நீங்கள் எவ்வளோ மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ணுறீங்களோ இந்த ரெண்டு தான் உங்களுடைய ஸ்கோரை வந்து அதிகமாகி கொடுக்கும். அந்த பேப்பர் 2வில் பார்ட் ஏவில் நீங்கள் 60 மார்க் வாங்கினா போதும். நீங்கள் பேப்பர் 2வில் பார்ட் ஏவில் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கினாலும் அது உங்களோட டோட்டல் மார்க்கில் ஆட் ஆகாது. 60 மார்க் தான் மினிமம் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. இதுதான் ரியாலிட்டி. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த கட் ஆஃபுங்கிறது நம்மளாம் வந்து முடிவு பண்ண முடியாது. அந்த எக்ஸாமில் ஒவ்வொரு கம்யூனிட்டியில் பெர்ஃபார்ம் பண்ணுறவங்கள அதிகமான மார்க் எடுத்தவங்க யாரோ அதுதான் அந்த டிபார்ட்மெண்ட், அந்த கம்யூனிட்டியோட கட் ஆஃப். அப்படிங்கும்போது யாருக்கு தான் தெரியும் உண்மையான கட் ஆஃப் என்ன அப்படின்னு? ஆனால் நான் சொல்ல முடியாது. நம்ம வந்து இப்படி சொல்லலாம், மொத்த வேக்கண்ட் எவ்வளவு இருக்குது, அதில் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா அதில் வந்து நம்ம ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக இடஒதுக்கீடு பண்ணியிருப்பாங்க இல்லையா? அப்போ வந்து பிசிக்கு இவ்வளோ வேக்கண்ட்டுக்குள்ளே இருக்கணும், எம்பிசிக்கு இவ்வளோ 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 வேக்கண்ட்டு, அப்போ பிசிக்கு 100 வேக்கண்ட்னா இவ்வளோ வேக்கண்ட்டு பிசிக்கு, இவ்வளோ வேக்கண்ட்டு எம்பிசிக்கு, இவ்வளோ வேக்கண்ட்டு எஸ்சிக்கு சொல்லலாம். அப்போ இவ்வளோ வேக்கண்ட்டுன்னு வரும்போது அந்த ஃபஸ்ட்டு 1லேருந்து 30 ரேங்க் வந்தால் ஜென்ரலு இந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்ல முடியுமே தவிர இவ்வளோ மார்க் எடுத்தால் தான் வேலை அப்படின்னு நான் மட்டும் இல்லை, யாருனாலையும் அப்படி சொல்ல முடியாது அறுதிட்டு. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த கட் ஆஃப் டீட்டெயில்டு. அடுத்து என்ன அப்படின்னா முக்கியமானது நம்மளுடைய அவங்க கேட்ட இன்னொரு கொஸ்டின் வந்து, ஸோ இந்த அடுத்து அவங்க கேட்டது ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக எவ்வளோ வேக்கன்சி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு. அது பார்த்தீங்கன்னா அதில் தான் நமக்கு வந்து ஒரு இது இருந்துச்சு. ஆனால் வந்து ஒரு சில இப்போ எஸ்சிஏ பிஎஸ்டிஎம்முக்கு அதிகமாக இருக்குது, எஸ்சிஏவுக்கு இல்லை அப்படின்லாம் ஒரு இது இருந்துச்சு. அதை பற்றி நம்ம வந்து டீட்டெயில் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது கிடச்சோடனே நம்ம வந்து அதை நம்ம டீட்டெயிலாக வீடியோ போட்டுடலாம். ஸோ நான் அதிகமாக கமெண்ட்டில் கேட்டது தமிழ்நாடு முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த எக்ஸாமில் உள்ள கட் ஆஃப் பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. ஸோ இதுதான் வந்து உண்மையான ரியாலிட்டி. நம்ம வந்து எது எது வந்து டீட்டெயிலாக நம்ம மாற்ற சொல்ல முடியும். ஸோ வந்து கட் ஆஃப்னா என்ன, இவங்க போட்டிருக்கிறது என்ன அப்படிங்கிறத சொல்லத்தான். இன்னொன்று என்னென்னா, டெக்னிக்கலுக்கு வந்து 153 இருந்தால் போதும்னு அவங்க போட்டிருக்காங்க. பேப்பர் 1 வந்து நம்மளுடைய எக்ஸாமு டெக்னிக்கலு. பார்ட் பி வந்து general knowledge, aptitude, reasoning, mental ability, இது வந்து ஒன்று. தென் தமிழ் வந்து தமிழ் எக்ஸாம் உள்ள மார்க்கை வந்து அவங்க சேர்க்க மாட்டாங்க. அதில் 60 மட்டும்தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க தமிழ் எக்ஸாம் வந்து ஒன்லி குவாலிஃபைங்கு தான். அது தமிழ் எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கினாலும் அது உங்கள் டோட்டலில் ஆட் ஆகாது. அது வந்து தமிழ் வழியில் தமிழ்நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் தமிழ் வழியில் ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் தான் இந்த எக்ஸாம், தமிழ் வழி எக்ஸாம் உள்ள கம்பல்சரி கொண்டு வராங்க. இதில் கண்டிப்பாக நீ இவ்வளோ மார்க் வாங்கியே ஆகணும்னா கண்டிப்பாக அவங்க தமிழில் படிப்பாங்க. ஸோ அதனால் தமிழுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்கும் தான் இதை கொண்டு வந்தாங்களே தவிர, நீங்கள் தமிழில் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கினாலும் அது உள்ளே வந்து ஆடாகாதுங்கிறதான் இதை பொறுத்தளவுக்கு உண்மை. ஸோ 300 வந்து டெக்னிக்கலு, 180 வந்து பேப்பர் 2வில் பார்ட் பி 480, இன்டர்வியூக்கு 60 மார்க்கு 510. இந்த 510 மார்க்கு நம்ம எவ்வளோ நம்ம அதிகமாக ஸ்கோர் வாங்குகிறோமோ அதுதான் நம்மளுடைய எக்ஸாமுடைய கட் ஆஃப். இதுதான் உண்மையான ரியாலிட்டி. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதின வகையில் நீங்கள் எவ்வளோ மார்க்கு செக்யூர் பண்ணுவீங்க, ஸ்கோர் பண்ணுவீங்க அப்படின்னு நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் ரைட்டாக போட்டிருக்கீங்க, நீங்கள் வெளியே ப்ரைவேட்டாக செக் பண்ணியிருப்பீங்களா ஆன்சர் கீ, அதை வச்சு பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ மார்க் வரும் அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் எவ்வளோ இடங்களுக்கு வேக்கண்ட் இருக்கும் அப்படிங்கிற அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சிஸ் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். Thank you.